SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு சட்டையில் ஒரு அழகான வெள்ளைக்கொம்பு தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 4 பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி, வெள்ளை கொம்பு உடைய கிடாரி. இது மாதிரியான மாடுகள் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், நல்லா நறுக்குன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஒரு அருமையான தலைச்ச கிடாரி. அதிகமான ஏற்றுக்கு வச்சு பயன்படுத்தலாம். நம்ம சரியான முறையில் பக்குவப்படுத்தினா மாட்டை முகலட்சணத்துக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மாட்டோட தரத்துக்கும் அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த ஒரு வாரம் 10 நாளில் மாடு நல்லா மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு 13 முதல் 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவும் இருக்கும், நல்ல தரத்துலையும் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அடுத்த மல்லியக்கரை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஜெயா அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி டேரெக்டாக விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 67,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.